அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இன்று நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்றால், ஒரு அன்பர் இறந்தவரோடு நமக்கு இருந்த உறவு முடிந்து விடுகிறதா அல்லது தொடர்ந்து வருகிறதா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவரோடு உங்களுக்கு இருந்த உறவு முடிந்து விட்டதா அல்லது தொடர்கிறதா? இதுதான் அவருடைய கேள்வி. பல பேர் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம் தெரியுமா? இறந்துட்ட பிற்பாடு அவருக்கும் நமக்கும் இருக்கின்ற உறவு முடிந்து போய்விட்டது, இனி அந்த உறவு கிடையாது. உங்கள் வீட்டில் தாயோ தந்தையோ, கணவனோ மனைவியோ, அண்ணனோ தம்பியோ, அக்காவோ தங்கையோ, அல்லது குழந்தைகளோ, அல்லது நெருங்கிய ஆத்ம நண்பனோ, நெருங்கிய உறவினரோ யாரோ ஒருவர் இறந்து போயிருந்தால் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதோட முடிஞ்சு போயிடுச்சு எல்லாம், அவரே இறந்துட்டாரு, அதுக்கப்புறம் அவருக்கும் நமக்கு என்ன தொடர்பு இருக்க போகுது? எதுவும் கிடையாது என்று தான் பேசி வருகிறார்கள் இல்லையா? பல பேர் நம்புவதும் அதுதான். ஆனா வேத காலம் முதல் கொண்டு ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள், அவதாரங்கள், உலக பொதுமறை நூல்களான பகவத்கீதை, குர்ஆன், பைபிள், தம்மபதம் என்று இருக்கின்ற எல்லா நூல்களில் கூட இறந்தவருக்கும் உங்களுக்கும் சில காலங்கள், அவர் இறந்து போய்விட்டால் கூட சில ஆண்டுகள் அவருக்கும் உங்களுக்கும் உறவுகள் இருக்கிறது என்று கூறி வந்திருக்கிறார்கள்.
பெரும்பாலோர் வேதங்களை படிப்பதில்லை, பகவத்கீதையை படிப்பதில்லை, கருட புராணத்தை படிப்பதில்லை. கடோப உபநிடதம் என்ற ஒரு நூல் இருக்கிறது. மரணத்திற்கு அப்பால் மனிதனுக்கு வாழ்க்கை இருக்கிறது என்பதை தெளிவாக தெரிவிக்கின்ற ஒரு நூல், அதையும் படிப்பதில்லை. உலக பொதுமறை நூல்களையும் படிப்பதில்லை. எதையும் படிக்கிறது கிடையாது. ஆனா எல்லாம் தெரிந்தவர்கள் போல் பேசுகின்றவர்கள் சிலர் இருக்கிறாங்க. என்ன பண்றது? மனிதர்கள் பலவிதம், அதில் அவர்கள் ஒரு விதம். அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏங்க அவரே இறந்து போயிட்டாரு, அப்புறம் ஏது உங்களுக்கு அவருக்கும் உறவு தொடர்பு ஏது என்று பேசுவார். அப்படி தொடர்பு இல்லைன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா எதுக்கு பதினாறாவது நாள் ஒரு காரியம் பண்ணணும்? அப்புறம் எதுக்கு மாதம் மாதம் திதி தரணும்? அப்புறம் ஓராண்டுக்கு அப்பால் தேவசம் என்ற ஒரு சடங்கு ஏன் பண்ணணும்? ஆண்டுக்கு ஒரு முறை மயான வழிபாடு, கல்லறை வழிபாடு என்று எல்லா மதங்களிலும் இறந்து போனவர்களுக்கு ஏன் வழிபாடு செய்யணும்? கேட்க வேண்டியதா இருக்குதா இல்லையா? ஒரே முடிந்த பிற்பாடு இதெல்லாம் எதுக்கு? அப்ப அதுல ஏதோ ஒரு கருத்து இருக்கிறது, அர்த்தம் இருக்கிறது இல்லையா? கொஞ்ச நாள் சிந்தித்து பார்க்கணும் இல்லையா? ஏண்டா அவர் இறந்துட்டாரு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு பதினாறாவது நாளைக்கு ஒரு காரியம் சடங்கு பண்ணணும்? அப்புறம் மாதம் மாதம் போய் எதுக்கு அமாவாசை அன்னைக்கு வருடத்திற்கு ஒரு முறை ஆடி அமாவாசை, மார்கழி அண்ணா அமாவாசை ஏன்னு ஒரு போய் திதி கொடுக்கணும்? அப்புறம் ஆண்டுக்கு ஒரு முறை இறந்த பிற்பாடு ஓராண்டு அதே நினைவு நாள்ல அதே இறந்த நாள்ல ஒரு வழிபாடு சடங்கு செய்யணும். இதெல்லாம் கேட்கணும் இல்லையா? அப்ப நம்ம முன்னோர்கள் எல்லாம் செய்து வந்தவர்கள் எல்லாம் தெரியாதையா செய்து வந்தாங்க? அதில் அர்த்தம் இருக்கிறது. அதை சரியா ஆழ்ந்து போய் புரிந்து கொண்டால் இறந்து போனவருக்கும் உங்களுக்கும் இருக்கின்ற அந்த நெருங்கிய உறவு, அந்த தொடர்பு முடியவில்லை, தொடர்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
இது தெரியாத பலர் பல விதமான கருத்துக்களை கூறுவாங்க. அதெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுடுங்க. ஏனென்றால் பல விஷயங்கள் தெரியாமலேயே தெரிந்தது போல் பேசுபவர்கள் இருக்கிறார். இன்று ஆவி உலக ஆராய்ச்சிகள் மிக தெளிவாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற கண்டுபிடிப்புகள் நம்முடைய முன்னோர்கள் கூறியது அனைத்தும் நூறு சதவிகிதம் உண்மை என்பதை நிரூபித்து வருகிறார். இறந்தவருடைய உடல், தேகம், இந்த சரீரம் இது மட்டும்தான் இறந்து போச்சு. அதுக்கு மேல அது முடியாது. ஒரு சட்டை ரொம்ப நைந்து போச்சு, ரொம்ப ரொம்ப எதற்கும் யூஸ் ஆகாத வகையில, பயன்படாத வகையில பல இடங்கள்ல கிழிஞ்சு போச்சு. இனிமேல் அந்த சட்டையை போடவே முடியாது. என்ன வேற சட்டை மாத்திக்கிறோம் இல்லையா? அது போல மனிதன் தன்னுடைய உடல் தளர்ந்து போகும்போது அந்த உடலுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆன்மாவும் மனமும் அந்த உடலை விட்டு வேறு ஒரு உடலை தேடிக்கொள்வதற்காக வெளியே செல்கிறது. அந்த வேறு உடலை தேடிக்கொள்வதை தான் மறுபிறப்பு, ரீபர்த் என்று சொல்கிறோம். எல்லா மதங்களையும் இது தெளிவாக மிக ஆழமாக கூறப்பட்டிருக்கிறது. அப்ப அது நெருங்கிய நண்பனாக இருந்தாலும் கூட அந்த ஆன்மா உங்களுடைய ஆன்மாக்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. அது உங்களுடைய தாய் தகப்பனாக இருந்தாலும் அவர்களுடைய ஆன்மாவும் மனமும் உங்கள் ஆன்மா மனத்தோடு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அந்த உறவு முடிந்து விடவில்லை. அவர்கள் காட்டிய அன்பு, பாசம், நெருக்கம், அரவணைப்பு இதெல்லாம் உடனேயே அறுந்து போகக்கூடியதா? கிடையாது. நீங்கள் உண்மையிலேயே அவர்கள் மீது பாசம் வைத்திருந்தால், அவர்கள் உண்மையிலேயே உங்கள் மீது அன்பு வைத்திருந்தால், அந்த மனம் அந்த உறவையும் அந்த அன்பையும் அந்த நெருக்கத்தையும் அவ்வளவு சீக்கிரமாக துண்டித்துக் கொள்ளாது. இதுல பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. இது ஆழ்ந்த ஆராய்ச்சிக்குள்ள போனாதான் அதில் இருக்கிற விஷயங்கள் தெளிவர நமக்கு தெரியும். அந்த இறந்து போனவருடைய அந்த உறவு, அந்த பாசம், அந்த அன்பு, அந்த நேசம், இவையெல்லாம் பல வருடங்களுக்கு உங்களோடு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவங்க உங்க மேல பாசமா தான் இருக்காங்க, அன்பா தான் இருக்கிறாங்க. அவர்கள் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஆன்மாவாக மனமாக இருந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. சூட்சும உடலோடு அது இருக்கிறது, தூள உடலோடு நீங்க இருக்கீங்க. அதை உணர்ந்து கொள்வதற்கு உண்டான ஒரு அதீதமான ஆற்றலும் சக்தியும் நமக்கு தேவை, ஒரு தெளிவு தேவை. அது தெரிந்து விட்டால் அந்த உறவு, அந்த தூள உடலானது இறந்ததும் அந்த உறவு துண்டிக்கப்படவில்லை, முடிந்து விடவில்லை. அந்த தூள உடலிலிருந்து வெளியேறிய மனம், ஆன்மா, இவை இரண்டுமே அந்த பழைய உறவுகளை, அந்த பாசத்தை, அன்பை சுமந்தபடிதான் மேலே செல்கிறது. ஆக அந்த மறுபிறவி எடுக்கிற வரை, அது மறு உடலை தேடிக்கொள்கின்ற வரை உங்களுக்கும் அவர்களுக்கும், அது தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நண்பனாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் அந்த உறவு தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால், தெளிவாக தெரிந்து கொண்டால், அவர்கள் மூலமாக உங்களுக்கு பலவிதமான அனுகூலங்கள், பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.